Good evening friends. இன்னைக்கு நம்ம புக்கில் இருக்கிற அமைப்புகள் மற்றும் அதை தோற்றுவித்தவர்கள் இதை நம்ம பார்க்கலாம். ஆத்மீய சபாவை தோற்றுவிச்சவர் யார் அப்படின்னா ராஜாராம் மோகன் ராய். எப்போனா எயிட்டீன் ஃபிஃப்டீனில். பிரம்ம சமாஜத்தை தோற்றுவிச்சது ராஜாராம் மோகன் ராய் தான் எயிட்டீன் டுவெண்ட்டி எயிட்டில். இந்த பிரம்ம சமாஜம்னா மின்னக்குட்டி ஆத்மீய சபான்னு இருந்தது. ஆனால் எயிட்டீன் டுவெண்ட்டி எயிட்டில் அது பிரம்ம சமாஜமாக மாறினது. அப்போ பிரம்ம சமாஜத்தோட பழைய பெயர் தான் ஆத்மீய சபா. பிரார்த்தனை சமாஜத்தை தோற்றுவித்தவர் ஆத்மாராம் பாண்டுரங். ஆரிய சமாஜத்தை தோற்றுவித்தவர் தயானந்த சரஸ்வதி. இவர் தான் வேதங்களை நோக்கி செல் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும்ல, சுத்தி இயக்கம்ங்கிற ஒரு இயக்கத்தை கொண்டு வந்திருப்பாரு. மதம் மாறிய இந்துக்களை வந்து மீண்டும் தன்னோட இந்து மதத்துக்கே மாற்றத்துக்காக ஏற்படுத்தப்பட்ட இயக்கம் தான் சுத்தி இயக்கம். இவர் வந்து மூர்விங்கிற இடத்துல பிறந்திருப்பாரு. இவரோட இயற்பெயர் மூல் சங்கர் அப்படின்னு இருக்கும். அந்த தயானந்த சரஸ்வதி தான் ஆரிய சமாஜத்தை தோற்றுவிச்சாரு. ராமகிருஷ்ணா மிஷனை வந்து விவேகானந்தர் இது பண்ணியிருப்பார். ராமகிருஷ்ணா ராமகிருஷ்ண பரமஹம்சரோட சீடர் தான் விவேகானந்தர். அவரோட இறப்புக்கு அப்புறம் அவருக்கு அவர் பேரில் ஒரு இயக்கத்தை ஆரம்பிச்சிருப்பார். யாருன்னா விவேகானந்தர். கல்கத்தாவுக்கு பக்கத்தில் இருக்கிற பேலூரில் எயிட்டீன் நைன்டி செவனில். பிரம்ம ஞான சபையை வந்து ஹெச்எஸ் ஆல்காட்டும் மேடம் பிளாவாட்ஸ்கி இப்படிங்கிற ரெண்டு பேருமா சேர்ந்து எயிட்டீன் செவன்ட்டி ஃபைவ்ல இது பண்ணியிருப்பாங்க. ஆரிய சமாஜமும் எயிட்டீன் செவன்ட்டி ஃபைவ் தான், பிரம்மஞான சபையும் எயிட்டீன் செவன்ட்டி ஃபைவ் தான். இந்த பிரம்மஞான சபையோட அடையாறு கிளை வந்து எந்த வருஷம் தோற்றுவிச்சாங்கன்னு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க. சத்தியசோதக் சமாஜ்னா இதுக்கு இன்னொரு தமிழில் என்னென்னா உண்மை தேடுவோர் சங்கம்பாங்க சத்தியசோதக் சமாஜுக்கு. இதை ஜோதி பாப்லே எயிட்டீன் செவன்ட்டி த்ரீல ஆரம்பிச்சிருப்பாரு. முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு எயிட்டீன் செவன்ட்டி டூவில் எடுப்பாங்களா? அதுக்கு அடுத்த வருஷம் சத்தியசோதக் சமாஜ். முறையான மக்கள் தொகை கணக்கெடுப்பு எயிட்டீன் எயிட்டி ஒனில். உங்களுக்கு இயர் பிடிபடணுங்கிறதுக்காக நான் இதுலேருந்து வேறு கண்டென்ட்டுக்குள்ளே கிராஸ் பண்ணுறேன். ஓகே. தர்ம பரிபாலன யோகம் நாராயணகுரு. நாராயணசாமிக்கு வந்து தர்மம் பண்ணினா நம்மளுக்கு யோகம் கிடைக்கும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து இது வந்து எனக்கு உழம்பினதுனால சொல்கிறேன். ஜோதி பாப்லேவுக்கும் நாராயணகுருவுக்கும் உழம்பும். அப்போ நாராயணருங்கிறது பெருமாள், பெருமாளுக்கு தர்மம் பண்ணினா யோகம் கிடைக்கும். One nine zero two. சாதுஜன பரிபாலன சங்கம்னா ஏழை மக்கள் பாதுகாப்பு சங்கம். இதை தோற்றுவிச்சவர் ஐயங்காளி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு. அலிகார் இயக்கத்தை தோற்றுவிச்சவர் சர் சையது அகமது கான். இவர் தான் இந்துக்களும் முஸ்லீம்களும் இந்தியா என்ற அழகிய இரு பறவையின் கண்கள்னு சொல்லியிருப்பார். இதெல்லாம் tnpscல கேட்டது தான். அலிகார் இயக்கமும் எயிட்டீன் செவன்ட்டி ஃபைவ் தான். அப்புறம் ஆரிய சமாஜம் எயிட்டீன் செவன்ட்டி ஃபைவ், பிரம்ம பிரம்ம ஞான சபையும் வந்து எயிட்டீன் செவன்ட்டி ஃபைவ். பார்சி சீர்திருத்த சங்கம், இதுக்கு பேர் ரக்னுமாய் மஸ்த யாஸ்னன் சபா. பார்சி சீர்திருத்த சங்கத்துக்கு இன்னொரு பெயர் ரக்னுமாய் மஸ்த யாஸ்னன் சபா. இதை தோற்றுவிச்சவர் பார்சியை வந்து பர்துன்ஜி. பா இருந்து வருது, இதில் பர்ருண்டு வருது பாருங்க. அப்போ Fardunji Naoroji eighteen fifty one. Chennai வாசிகள் சங்கம் எயிட்டீன் ஃபிஃப்டி டூ. அதுக்கு முந்தின வருஷம் பார்சி சீர்திருத்த சங்கம்.
நாம்தாரி இயக்கத்தை தோற்றுவிச்சவர் பாபா ராம் சிங். சிக்கு அப்புறம் இங்கு ஞாபகம் வச்சுக்கோங்க, பாபா ராம் சிங். சமரச வேத சன்மார்க்க சங்கம் எயிட்டீன் சிக்ஸ்டி ஃபைவ்ல பின்னால சமரச சுத்த சன்ம சத்திய சன்மார்க்க சங்கம்னு மாறி இருக்கும். இதை தோற்றுவிச்சவர் வள்ளலார். சத்திய தர்மசாலையை வடலூர்ல எயிட்டீன் சிக்ஸ்டி செவனில் நிறுவுவார். ஏன்னா எயிட்டீன் சிக்ஸ்டி சிக்ஸில் வந்து வெள்ளம் வரும், அதுக்காக வந்து உணவளிக்கிறதுக்காக எயிட்டீன் சிக்ஸ்டி செவனில் தர்மசாலைன்னு வடலூரில் ஆரம்பிப்பார். சத்திய ஞான சபைனா எயிட்டீன் செவன்ட்டி டூ. நான் மக்கள் தொகை கணக்கெடுப்பு சொன்னேன்னா முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு, அப்போ மேயோ பிரபு தான் இதாக இருந்திருப்பார் ஹெட்டாக. அப்போ எயிட்டீன் செவன்ட்டி டூவில் சத்திய ஞான சபை. அத்வைதானந்தா சபா எதுக்குன்னா ஒடுக்கப்பட்டோரோட கோவில் நுழைவுக்காக தான் அத்வைதானந்தா சபா. இதை ஆரம்பித்தவர் அயோத்திதாசர். அத்தை ஐயோ, அத்தையை பார்த்தாலே ஐயோண்டு தானே பயப்படுவாங்க, சும்மா ஞாபகம் வச்சுக்கோங்க ஷார்ட்டுக்கு. அயோத்திதாசர் மற்றும் ஜான் ரத்தினம் இணைந்து உருவாக்கியது திராவிடர் கழகம் eighteen eighty two. Eighteen eighty டூவில் வந்து ஹண்டர் குழு வருமா, தொடக்க கல்விக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்கல்ல ஹண்டர் குழு, அது பாரதியார் பிறந்திருப்பார். அதே எயிட்டீன் எயிட்டி டூவில் தான் அயோத்திதாசரும் ஜான் ரத்தினமும் இணைந்து திராவிடர் கழகம். திராவிட மகாஜன சபையை வந்து இது யாருன்னா இதுவும் அயோத்திதாச பண்டிதர்னா நான் போடலை, நான் அயோத்திதாச பண்டிதர் தான். எயிட்டீன் நைன்டி ஒன்ல இதோட முதல் மாநாடு நீலகிரியில் நடந்திருக்கும். சாக்கிய பௌத்த சங்கம் வந்து சென்னையில், சா சேன் ரைமிங்காக வருது பாருங்க உங்களுக்கு. சாக்கிய பௌத்த சங்கம் நீலகிரியா சென்னை ஆண்டு உழம்பிச்சுன்னா சென்னை, சா வரிசையிலே தானே சே வரும். இதே இது வந்து நீலகிரியில் என்னன்னா திராவிட மகாஜன சபை தான் நீலகிரியில் நடந்திருக்கும். விதவை மறுமண சட்டம் எயிட்டீன் ஃபிஃப்டி சிக்ஸில் இது யார் கொண்டு வந்திருப்பார்னா டல்ஹௌசி பிரபு தான் கொண்டு வருவார். ஆனால் இதை சட்டம் இயற்றும் போது கார்ன்வாலிஸ் பிரபு வந்துருவார். விதவை மறுமண சட்டம் இயற்றும் போது டல்ஹௌசி பிரபு வந்து நடைமுறை ப இது பண்ணுவார், கொண்டு வருவார். அதை நடைமுறைப்படுத்தினது கார்ன்வாலிஸ் பிரபு. எந்த சட்ட திருத்தத்தின்படினா விதி பதினஞ்சு. சதி எப்படி விதி பதினேழு படி கொண்டு வருவாங்க, அதை மாதிரி இது விதவை மறுமணம் வந்து விதி பதினஞ்சு. விதவை மறுமண சங்கம்னா எம்ஜி ரானடே எயிட்டீன் சிக்ஸ்டி ஒன்னு. அதை விதவை மறுமண சட்டத்திலேருந்து ஒரு சிக்ஸ் இயர்ஸ் ஆஃப்டர் விதவை மறுமண சங்கம், அது சட்டம், இது சங்கம். ஆதி திராவிட மகாஜன சபை, ஆல்ரெடி திராவிட மகாஜன சபை ரெட்டைமலை ஸ்ரீனிவாசன் முதல் மாநாடு நீலகிரின்னு சொன்னேன். இல்லை ஆதின்னு ஒரு எழுத்து முன்னக்குட்டி வந்தால் அது Rettaimalai Srinivasan eighteen ninety three. அது நைன்டி ஒன், இது நைன்டி த்ரீ. ஏன்னா ஆதிங்கிறதுக்கு ரெண்டே லெட்டரா, அது நைன்டி ஒன்னோட ரெண்டை கூட்டுங்க நைன்டி த்ரீ. சென்னை மகாஜன சபை eighteen eighty four May sixteen. இது ரங்கையாவும் அனந்தச்சார்லுவும் தொடங்கியிருப்பாங்க. இதில் ரங்கையா வந்து தலைவர், அனந்தச்சார்லு செயலாளர். பூனா சர்வஜனிக் சபா இது எம்ஜி ரானடே தான் எயிட்டீன் செவன்ட்டியில். இந்த எயிட்டீன் செவன்ட்டியில் தான் வந்து தாதாபாய் நவ்ரோஜி வந்து பம்பாய் நகரசபை தலைவராக இருப்பார். பரிதிமாற் கலைஞர் பிறந்திருப்பார். பூனா சர்வஜனிக், பரிதிமாற் கலைஞருக்கு ப பூக்கு பூண்டு வருது பாருங்க. அப்போ பரிதிமாற் கலைஞர், பூனா சர்வஜனிக் சபா, அப்புறம் வந்து தாதாபாய் நௌரோஜி. தக்கான கழகம் eighteen eighty four M G Ranade. இதே எயிட்டீன் எயிட்டி ஃபோரில் தான் சென்னை மகாஜன சபையும் மே சிக்ஸ்டீனில் பார்த்தோம். தக்கான கழகமும் எயிட்டீன் எயிட்டி ஃபோர். இந்திய தேசிய பேரவை இதை ஆரம்பிச்சாங்கன்னா Surendranath Banerjee eighteen seventy six. இந்திய சங்கத்தை எயிட்டீன் சிக்ஸ்டி ஃபைவ்லேயும் கிழக்கிந்திய கழகத்தை எயிட்டீன் சிக்ஸ்டி சிக்ஸ்லேயும். இந்திய சங்கம் ரெண்டு எழுத்து இருக்கா, அதனால ஃபஸ்ட்டு சிக்ஸ்டி ஃபைவ்ல. கிழக்கு இந்திய கழகம்னு மூணு இருக்கா, அதனால சிக்ஸ்டி சிக்ஸ். எது சிக்ஸ்டி ஃபைவ் சிக்ஸ்டி சிக்ஸ்ன்னு தெரியலன்னா இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு ரெண்டு இது வருதுனால எயிட்டீன், ஏன்னா சிக்ஸ்டி ஃபைவ் சிக்ஸ்டி சிக்ஸ் ரைமிங்காக ஞாபகம் வச்சுருப்பீங்க. கிழக்கிந்திய கழகம் அறுபத்தஞ்சா இல்லை இந்திய சங்கம் அறுபத்தஞ்சாண்டு திஷ் இல்லைன்னா இந்திய சங்கம் தான் சிக்ஸ்டி ஃபைவ், கிழக்கிந்திய கழகம் சிக்ஸ்டி சிக்ஸ். தாதாபாய் நௌரோஜி லண்டனில் இது பண்ணியிருப்பார். அடுத்து சமாஜ் சமாத சங்கம். சமாஜ் சமாத சங்கத்தை வந்து எதுக்கு அம்பேத்கர் எதுக்கு ஆரம்பிப்பார்னா சமத்துவ சமுதாயத்தை அமைப்பதற்காக சமாஜ் சமாத சங்கம். தென்னிந்திய நல உரிமை கழகத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் ஆரம்பிச்சிருப்பாங்க. மூணு பேர் சேர்ந்து ஆரம்பிச்சிருப்பாங்க. டி எம் நாயர், நடேசனார், தியாகராய செட்டியார், மூணு பேர் ஆரம்பிச்சிருப்பாங்க. அந்த தென்னிந்திய நல உரிமை கழகம் தான் பின்னால் நீதி கட்சின்னு மாறி இருக்கும். நைன்டீன் செவன்டீனில் நெக்ஸ்ட் இயரே மாறி இருக்கும். அந்த நீதி கட்சியை தான் சேலம் மாநாட்டில் பெரியார் வந்து அண்ணா பெரியார் வேண்டுகோளுக்கு இணங்க அண்ணா தீர்மானம் கொண்டு வருவார். அதை திராவிட கழகம்னு சேலம் மாநாட்டில் மாற்றுவாங்க. எப்போனா nineteen forty four August twenty seven. இது குரூப் ஒன்னில் கேட்டது. எல்லாருக்கும் ஃபார்ட்டி ஃபோர்னு தெரியும். ஆகஸ்ட் டுவெண்ட்டி செவனை நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.